மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் கேது இருக்கிறாங்க. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் இந்த வாரம் த தலையிடாதீங்க. எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் கேது இருக்கிறது தேவையில்லாத பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் இதெல்லாமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடக்கி வாசிங்க. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவுடைய ஹெல்த்து, உங்களுடைய ஹெல்த், இது ரெண்டுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் இந்த வாரம் பரவாயில்ல. மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது இருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனியும் குருவும் பார்க்குறது ஒன்று, உங்களுக்கு வசதி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹெல்த் விஷயத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் ஏதாவது முயற்சி பண்ணால் உங்களுடைய காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமானா ட்ரை பண்ணுங்கள். நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு. குறிப்பாக நீங்கள் என்ன காரியத்தை எடுத்தீங்களோ அந்த காரியங்கள் கைகூடி வருவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் தான் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியம். ஸோ வெளியில் எல்லாம் தைரியமாக பேசினாலும் உள்ள உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், அதுலேயும் சனி வக்ரகதியில் வேறு இருக்க நல்லா இருக்குது. இதை பற்றி பெருசாக ஃபேரிங் வேண்டாம், தைரியமாக இருங்க. நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் அப்படின்னா பரவாயில்ல. யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ வேலையில் ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது, போனஸோ அரியர்ஸோ கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. என்னெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்களோ அது அத்தனையும் கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ்மே நல்லா இருக்கும். யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அத்தனையும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. பார்ட்னரும் லாபத்தை சம்பாதிப்பார், நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் ரொம்ப ஹாப்பி மேரேஜ் லைஃபாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. பட் எட்டில் சூரியன் கேது இருக்கிறது ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் சிவனையும் முருகனையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.